அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் க. அம்பிகா. நான் ஆறாம் வகுப்பு படித்து வந்துள்ளேன். இப்பொழுது நான் கூற வந்துள்ளது தண்ணீர் நாயகன். ஆறுகள் அனைத்தும் அலைக்கடல் கூப்பிடும், உப்பை மட்டுமே ஓயாமல் சாப்பிடும். ஆறுகள் அனைத்தும் அலைக்கடல் கூப்பிடும், உப்பை மட்டுமே ஓயாமல் சாப்பிடும். நெடுங்கடல் என்பது நெய்தல் நிலத்தின் ஓரத்தை குறிக்கும் ஓர் உப்பு நீர் விளம்பரம். நெடுங்கடல் என்பது நெய்தல் நிலத்தின் ஓரத்தை குறிக்கும் ஓர் உப்பு நீர் விளம்பரம். தள்ளிக்கொள் என்பதெல்லாம் மனிதனின் சட்டம், தழுவிக்கொள் என்பதுதான் கடலின் சட்டம். தள்ளிக்கொள் என்பதெல்லாம் மனிதனின் சட்டம், தழுவிக்கொள் என்பதுதான் கடலின் சட்டம். வரையாத ஓவியமே தாடனாக தன்னில் வளராத தாமரையே, வளராத தாமரையே, பிரியாத புணர்ச்சியுடன் இருப்பதிலே பெருங்கடலை புணரி என்றார். வரையாத ஓவியமே தாடனாக தன்னில் இருப்பதே பிரியாத புணர்ச்சியுடன் இருப்பதிலே பெருங்கடலை புணரி என்றார். இரவல் நிறத்தை எங்கோ வாங்கி இருண்ட கடல் என பெயர் நிற்கும் போலிக் கடலோ வேலியில்லாதது நிலத்தை விழுங்க நினைக்கும் ஓர் நீர்நிலை. இருண்ட கடல் அந்த காலத்து அரசன் பற்பல மாதிரை தழுவி மகிழ்ந்தாற் போல இருப்பதிலே நதிகளை புணரும் தண்ணீர் நாயகன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராகுல். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, காரக்கல்லூர், தாரமங்கலம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு புரதா கவிதை. ஒன்றிரண்டு ஒன்றெண்டும் உலக நிலை அறிந்தேன். உணவுகளின் பிண்டம் தான் உடல் என்பதறிந்தேன். உடல் என்பதறிந்தேன். குன்றுகளை நிலை மாறி குன்றுமென அறிந்தேன். குன்றுகளை நிலை மாறி குன்றுமென அறிந்தேன். கைகளை கட்சிகளை முகமாறு என்பதறிந்தேன். கைகளை கட்சிகளை முகமாறு என்பதறிந்தேன். வெறும் பேச்சில் யாரொன்று விளையார் என்பதறிந்தேன். பொன்னெல்லாம் மண் வைத்து கருவென்பதறிந்தேன். பொன்னெல்லாம் மண் வைத்து கருவென்பதறிந்தேன். புகழெல்லாம் அலங்காரம், புகழெல்லாம் அலங்காரம் என்று அறிந்தேன். Thank you, friends.
என் பெயர் ஐந்தாம் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். உலகம் வழிநடை பயணம் செய்வதற்கெல்லாம் வான்வழியே நல்ல வாகனமாகும். பொழிலில் நிழல். இயற்கையின் பூங்கொத்தாக பூமியே நல்ல பூமியே பொதுமக்கள் புத்தகமாகும்.